Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா, எங்கள் கன்னியாகுமரியில் பார்த்திங்கன்னா இறைச்சி மசாலா, அந்த கரம் மசாலான்னு சொல்லுவோம், அது எல்லாமே பார்த்திங்கன்னா சீப்பான ரேட்டில் வந்து ஒரு கடையில் வந்து கிடச்சிது. நான் அதை தான் வாங்கிட்டு அதோட ரேட்டை வந்து நான் இதில் வந்து மென்ஷன் பண்ணுறேன். இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்து அந்த பிரியாணி இலை ஒரு பாக்கெட்டு பார்த்திங்கன்னா 20 ரூபா விலை. இது எல்லாமே பார்த்திங்கன்னா பேக்கெட்டாகவும் கொடுப்பாங்க, அப்படி இல்லைன்னா நம்ம வந்து வெயிட் போட்டும் கூட அதை வந்து வாங்கிக்கிடலாம். இது பார்த்திங்கன்னா 20 ரூபா விலை. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பெருஞ்சீரகம். பெருஞ்சீரகம் பார்த்திங்கன்னா இதில் வந்து 200 கிராம் இருக்குது. 200 கிராம் பார்த்திங்கன்னா 80 ரூபா விலை. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெந்தயம். வெந்தயம் பார்த்திங்கன்னா இது வந்து 30 ரூபா விலை. அதே மாதிரியே வந்து கடுகு, கடுகும் 30 ரூபா தான். இது 100 கிராம் இருக்கும். இது 30 ரூபா தான் விலை. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிராம்பு. கிராம்பு பார்த்திங்கன்னா நான் வந்து 2 பாக்கெட் வாங்கினேன். இதுவும் பார்த்திங்கன்னா ஒன்றோட விலை வந்து 40 ரூபா. இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார் அனிஸ், அந்த நட்சத்திர சோம்புன்னு சொல்லுவாங்கள்ல, அதுவும் 40 ரூபா தான். இதில் பார்த்திங்கன்னா எல்லாமே இந்த மாதிரி சின்ன சைஸ் பாக்கெட்டில் இருக்கிறது எல்லாமே 40 ரூபா விலை தான் இருக்கும். அதேமாதிரி நமக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக வேணும்னா நம்ம வந்து வெயிட் போட்டு இதில் வந்து வாங்கிடலாம். இது பார்த்திங்கன்னா ஜாதிபத்திரி, இதுவும் 40 ரூபா தான் விலை. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பட்டை. பட்டையிலே பார்த்திங்கன்னா 2 டைப் பட்டை இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த மரத்தோட அவுட்டர் லேயரில் இருக்கக்கூடிய அந்த தோல். இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா கம்மியாக தான் இருக்குது. 100 கிராமே இதோட ரேட்டு வந்து 40 ரூபா தான். ஆனால் வந்து சென்டரில் இருக்கக்கூடிய அந்த உள்ளாடி இருக்கக்கூடிய தோல்லேருந்து எடுக்கிற அந்த சுருள் பட்டை, இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகம், 130 ரூபா விலை. ஆனால் பார்த்திங்கன்னா ஃப்ளேவர் நல்லா மணமாக இருக்கும், அதனால தான் அதோட ரேட்டு வந்து அதிகமாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா கல்பாசி. கல்பாசியும் வந்து ஒரு பாக்கெட்டோட விலை வந்து 40 ரூபா தான். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து ஓமம். ஓமமும் ஒரு பாக்கெட் வந்து 30 ரூபா தான். அப்புறம் கசகசா. கசகசா வந்து ரேட்டு வந்து ஜாஸ்தி தான். 50 கிராமோட விலையே வந்து 70 ரூபா வருது. எப்போவுமே கசகசா வந்து விலை ஜாஸ்தியாக தான் இருக்கும். இது பார்த்திங்கன்னா ஜாதிக்காய். ஜாதிக்காய் பார்த்திங்கன்னா 10 ரூபாய்க்கு 4. நம்ம வந்து வெயிட் போட்டோம், இது வந்து எக்ஸ்ட்ராவாக வாங்கிடலாம். இது எல்லாம் தான் நான் அன்றைக்கி வாங்கினேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.